நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நம்ம தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேட்கறாங்க, அது எப்படி பண்ணணும் சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்கன்னு. ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போக கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது நம்முடைய தலைவர், அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர்களுக்கு தான் இருக்கு.
புத்தி இருக்கா? நான் எல்லா சாத்தியக்கூறுகளையும் ஆராய்ந்து விட்டேன். நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த? அயோக்கியத்தனம் இல்ல. ஒரு வார்டு கவுன்சிலர் கூட யோகியதை இல்லாத ஒரு மனுஷனை போய் கோட்டையில முதலமைச்சர் உட்கார நியாயமா?
அதில் வேற உதயநிதி யார் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல. எங்களுக்கு அந்த ஃபார்முலா தெரியும், வெக்கம் மானம் சூடு சொரணை. அதெல்லாம் அப்போதான் அவர் அரசியலுக்கு வந்த புதுசு. அந்த வெக்கம் மானம் சூடு சொரணையும் நாளையும் சேர்த்து ஒரு வாக்கில் சொல்ல வராது. பேப்பர் கையில் வச்சுக்கிட்டு பார்த்து பார்த்து வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கிறது, அது எங்கள் தலைவருக்கு தெரியும், அந்த ஃபார்முலா என்னன்னு கொண்டு வருவார். நீங்கள் இப்போ அந்த 4 லட்சம் ஸ்டூடெண்ட்டும் உதயநிதி வீட்டு முன்னாடி போய் நின்றுட்டு உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கா இல்லையா சொல்லு அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? எதிர்கட்சிகள் கேட்கல சார், எதிர்கட்சிகள் நான் உங்களை பார்த்து கேட்கல. ஏன்னா உங்களுக்கு வெக்கமும் கிடையாது, மானமும் கிடையாது, சூடும் கிடையாது, சொர்ணமும் கிடையாதுங்கிறது தெரியும், கேட்க மாட்டோம். இந்த 4 லட்சம் ஸ்டூடெண்ட் ஒன்றை நம்பி பாதிக்கப்பட்ட 4 லட்சம் ஸ்டூடெண்ட்டு உன் வீட்டு முன்னாடி வந்து, உதயநிதி வீட்டு முன்னாடி வந்து, உங்களுக்கு வெட்கம் இருக்கிறதா உதயநிதி, உங்களுக்கு மானம் இருக்கிறதா, ரோஷம் இருக்கிறதா, சூடு இருக்குதா, சொரணை இருக்குதா, ஏன் எங்களை ஏமாற்றினீர்கள் அப்படின்னு பாதிக்கப்பட்ட, இதை நம்பி பாதிக்கப்பட்ட அத்தனை ஸ்டூடெண்ட்டும் உங்கள் வீட்டு முன்னாடி வந்து போராடினா என்ன செய்வார் உதயநிதி? என்ன செய்ய முடியும்? அப்போ மாணவர்கள் இப்படியெல்லாம் திரள மாட்டாங்க அப்படிங்கிறது தானே உங்களுடைய நம்பிக்கை. அதை வச்சு தானே நீங்கள் ஏமாத்திருக்கீங்க. இதன் மூலமாக இவங்க சொன்ன இந்த பொய்யை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 17-18 குழந்தைகள் இது வரைக்கும் இறந்துருக்கு. அப்போ அந்த குழந்தைகளோட ஆவி உங்களை மன்னிக்குமா? அவர்களுடைய ஆன்மா உங்களை மன்னிக்குமா? நீங்கள் வந்து கேட்டால் எங்களுக்கு நாங்கள் ஆவி ஆன்மா கடவுள் எதையுமே நம்ப மாட்டோம்னு சொல்லுவீங்க. நீங்கள் எதையுமே நம்பாதீங்க, அந்த பக்கம் போய் ரகசியமாக பூஜை பண்ணுங்க, அது வேற விஷயம். மக்கள் அதையெல்லாமும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திருட்டுத்தனம் பண்ணுறதுல பக்கா கில்லாடிகள் சார் அவங்க. மக்களை ஏமாத்துறதுல வந்து அவங்க வந்து என்னது PhD வாங்கின ஆட்கள். ஏமாத்துறது, திருட்டுத்தனம் பண்ணுறது, நிலத்தை ஆட்டை போடுறது, வேறு என்னென்னத்துல எல்லாம் முடிஞ்சளவு எல்லாத்துலேயும் ஊழல் பண்ணுறது, எல்லாத்துலேயுமே அவங்க வந்து இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களில் PhD வாங்கினவங்க தான் திமுக காரர்கள். அவர்கள் அந்த ஒரு உச்சபட்ச பொய்யை சொல்ல முடியும் அப்படின்னு நிரூபித்து 4 வருஷம் வந்து அதன் மூலமாக மக்களுங்கிறத விட ஒரு மாணவ சமுதாயத்தை 4 வருஷமாக நம்ம ஏமாத்திருக்கோம்.
பாசிபிளே இல்லாத ஒரு விஷயத்த நம்ம பாசிபிள், இது நடக்கும் நடக்கும்னு சொல்லி ஏமாத்தணும்ல, அதுக்கு இவர்களுக்கு இந்த மாணவர்கள் என்ன தண்டனை தர போகிறாங்க? அதுதான் என்னுடைய கேள்வி. இது கட்சியெல்லாம் விட்டுடுங்க சார், அவன் திமுக காரங்க அப்படிங்கிறதெல்லாம் விட்டுடுவோம். ஒரு இயக்கமாக ஒரு கட்சியாக நான் வந்து ஜெயிச்சு 10 வருஷம் நான் வீட்டில் இருந்தேன், அதனால நான் ஜெயிச்சு இங்கே வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக டு the extreme நான் என்னென்னலாம் பொய் சொல்ல முடியுமோ அந்த பொய்யவை 520 பொய்களை அச்சடித்து தெரு தெருவாக நீங்கள் கொடுத்தீங்க. கொடுத்ததில் ஒவ்வொரு டாபிக் கீழேயும் இப்போ போலீஸ் பாதுகாப்புனா அதில் ஒரு 20 வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு டாபிக் கீழேயும் கொடுத்துருக்காங்க. அதில் மிக முக்கியமாக சொன்னது இந்த நீட் ரத்து அப்படிங்கிறது. நீட் ரத்துன்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு அட்லீஸ்ட் தமிழ்நாட்டிலேருந்து 1 லட்சம் ஸ்டூடெண்ட் என்ட்ரன்ஸ் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீட் என்ட்ரன்ஸ் அப்படின்னா 4 வருஷம் 4 லட்சம் ஸ்டூடெண்ட்டு. அப்போ 4 லட்சம் ஸ்டூடெண்ட்டோட கனவுல நீ எதையோ ஒன்று கலந்துருக்கல, ஒரு விஷத்தை கலந்துருக்க மாதிரி தானே கலந்துருக்க. அப்போ இந்த 4 லட்சம் ஸ்டூடெண்ட்டு ஒரு கிளர்ச்சியை பண்ணுறான். உன் கட்சி ஆஃபீஸ் இருக்குமா? உன் கட்சி இருக்குமா மொத்தம்? அப்போ நீங்கள் என்னன்னா குறிப்பாக இந்த யங் ஜென்ரேஷனை என்ன வேணாலும் வந்து ஏமாற்றலாம். இப்போ அந்த 4 லட்சம் குழந்தைகளோட அம்மா அப்பா எவ்வளோ கனவு கண்டிருப்பான், இந்த நீட் ரத்தாகும், நம்ம பிள்ளை எப்படியாவது போயிடும் அப்படின்னு. நீ எதுக்காக இப்படி ஒரு ஃபால்ஸான நம்பிக்கையை அந்த மாணவர் சமுதாயத்திட்ட எதுக்கு கொடுத்தீங்க?
மேம், ஆனால் அதிமுகவோட நிலைப்பாடுமே வந்து நீட் வேணான்ற நிலைப்பாடு தானே மேம். ஆனால்
சார், நீங்கள் நீட்டு வேணாம், ஆனால் மத்திய அரசு அதை சட்டமாக்கிய பிறகு அதை வந்து ரத்து பண்ண முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டது. சொல்லிடுச்சா? அதுதான் உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு, இனிமேல் அது மேலே எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது, ஏன்னா அது சட்டம் ஆயிடுச்சு, அது இனிமேல் ரத்து பண்ணுறதுக்கான எந்த பாசிபிலிட்டியும் இல்லைன்னு அதிமுக வழக்குக்கு போனப்பையும் சொல்லிட்டாங்க. திமுக போனப்பையும் பல முறை தலையில கொட்டி கொட்டி சொல்லியிருக்கு உச்சநீதிமன்றம். அப்போ உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கப்புறமும் வந்து நான் வந்து மாற்றுவேன், நான் மாற்றுவேன் மாற்றுவேன்னு சொல்லி அதுக்கு வேற நீங்கள் இந்த கையெழுத்தெல்லாம் எல்லாத்தையும் வாங்கி உதயநிதி எப்பா நீ உங்கள் பையனை வந்து நீங்கள் துணை முதல்வராக ஆக்கிக்கிறதுனா ஆக்கிக்கோங்க, அது உங்கள் உள்கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த ஒரு சுயமரியாதையும் இல்லை, நேற்று வந்த பையனை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வந்து எங்கே வேணாலும் உச்சாணியில் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மற்றவங்கெல்லாம் அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்குள்ள சுயமரியாதை இல்லை, அது உங்கள் பிரச்சனை. ஆனால் உங்கள் பையனை நீங்கள் வந்து துணை முதல்வர் ஆக்கணும், அமைச்சர் ஆக்கணும்னு என்ன பண்ணீங்க? ஊரில் இருக்கவங்கள்ட்ட எல்லாம் கையெழுத்து வாங்குறோன்னு ஒரு நாடகத்தை பண்ணீங்க. அப்போ இந்த ட்ராமா இருக்குல்ல, இவனுங்க பண்ணுற இந்த ட்ராமா தான் என்ன அப்படின்னீங்கன்னா, திமுக 5 வருஷம் இருந்தால் அந்த 5 வருஷத்தில் 3வது வருஷமே மக்களுக்கு உச்சகட்ட வெறுப்பு வரும். அதில் நீட்டில் வந்து உச்சநீதிமன்றம் பல முறை சுட்டி காட்டியும் இது சட்டமாயிருச்சு, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீங்கள் மக்களை ஏமாற்றுவதற்காக நீட்டை ரத்து செய்வோம், ரத்து செய்வோம், ரத்து செய்வோம். நீங்கள் வந்து 4 வருஷம் இத்தனை மாணவர்களை ஏமாற்றி நீங்கள் செஞ்சது இருக்கு இல்லையா? செஞ்சுட்டு இப்போ அதை சொல்கிறதுக்கு இப்போ வந்து என்னது, பிள்ளைகள்லாம் நீ அப்பா அப்பான்னு கூப்பிட்டோன்னு கண்ணில் கண்ணீர் வருதுன்னு சொல்லி நாடகம் போடுறீங்களே முதல்வரே, நீங்கள் 4 வருஷம் இத்தனை லட்சம் மாணவர்களை ஏமாத்திருக்கீங்களே, அதற்கு கொஞ்சமாவது வெட்கப்பட்டீர்களா? அப்போ அதுக்கு வெட்கப்பட்டு அதுக்கு தானே நீங்கள் அழுதுருக்கணும், அதுக்கு தானே நீங்கள் அழுதுருக்கணும் சார். இப்படி 4 லட்சம் மாணவர்களை நம்ம ஏமாத்திட்டோமேன்னு அதுக்கு நீங்கள் அழுதுருக்கணுமா கூடாதா? அதுக்கு வெட்கப்பட்டிருக்கணுமா கூடாதா? அது அவர் எவ்வளோ ஏதாவது அது அந்த அந்த இது நீட்டை இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வாசிக்கிறப்ப அவரோட அந்த உரையில் ஏதாவது ஒரு ஃபீலிங்கை பார்த்தீங்களா? நீங்கள் எல்லாருமே சட்டமன்ற காட்சிகளை பார்த்தீங்க தானே, ஏதாவது ஒரு ஃபீலிங்கை பார்த்தீங்களா? இல்லை இல்லை. அப்படிங்கும்போது இது வந்து என்னென்னா, திமுக அரசு மக்களை ஏமாற்றுவதற்கு ஒருபோதும் வெட்கப்படாத அரசு சார். அதில் இந்த நீட்டு ட்ராமா அட்லீஸ்ட் இப்போயாவது வந்து ஒத்துக்கிட்டாங்க இந்த ட்ராமா, ஏன்னா இனிமேல் இந்த ட்ராமா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றதுனால இந்த அளவுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு மாணவர்கள் சந்தோஷப்படும். ஆனால் இவர்களை நம்பி ஏமாறிய மாணவர்கள் அந்த பல வருஷங்கள், 2 வருஷம் 3 வருஷம் திரும்ப திரும்ப நீட்டுக்கு உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருந்தாங்களா, அதெல்லாம் ஒரு குரூப் செட்டப் பீப்புள் இருக்காங்க. ஃபீஸ் போய் நிறையா கொடுத்து பெரிய பெரிய இன்ஸ்டியூஷனில் கொடுத்து, ஏன்னா இந்த வருஷம் ரத்தாகும் அடுத்த வருஷம் ரத்தாகுங்கிற ஒரு ஏதோ ஒரு இதில் என்னையோ எது இருந்தாலும் நம்ம எழுதிட்டே இருப்போம்னு சொல்லி எல்லாம் போய் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளானாங்களே. இந்த பக்கம் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகணும், ஐயோ ரத்தாகணும், இந்த 2 மனநிலையிலையும் பாதிச்சிருப்பாங்களே. அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ், இது யாராவது இந்த வீடியோ பார்த்தா நீங்கள்லாம் கூட்டாக சேர்ந்து உதயநிதி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுங்க. எங்களை ஏமாற்றுவதற்கு, எங்களை எல்லாம் ஏமாற்றி தான் நீங்கள் அமைச்சராகணுமா, எங்களை எல்லாம் ஏமாற்றி தான் நீங்கள் துணை அமைச்சர் ஆகணுமா, இதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா உதயநிதினு இந்த மாணவர்கள் கேள்வி கேட்கணும். அப்போ தான் இன்னொரு முறை இந்த மாதிரியான பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அவர்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டார்கள்.
மேம், அற்புதமாக விளக்கம் கொடுத்தீங்க மேம். உங்கள் பொன்னான நேரத்தை Ilaya Bharatham நேயர்கள் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி.